ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு லேண்டு தான். இந்த லேண்டை பார்த்திங்கன்னா நம்ம மணப்பாக்கம் நியர்பை கொளப்பாக்கத்தில் தான் இருக்குது. ஸோ இந்த கொளப்பாக்கம் மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்லேயே இந்த லேண்டு வந்துடும். ஸோ இந்த லேண்டு பார்த்திங்கன்னா சிஎம்டி அப்ரூவ்டு லேண்டு. ஆக்சுவலாக இப்போ நம்மக்கிட்ட ரெண்டு ஃப்ளாட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒன்று வந்து ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு ஸ்கொயர் ஃபீட்டு வரும், ஒன்று பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தாறு ஸ்கொயர் ஃபீட்டு வரும். ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா ரெண்டு ஃப்ளாட்டுமே முப்பத்தி மூணு ஒன்று, முப்பத்தி நாலு வரும். முப்பத்தி நாலுக்கு நாற்பத்தி ஆறு என்ற சைஸ் ஒன்று, முப்பத்தி மூணுக்கு நாற்பத்தாறு என்ற சைஸ் ஒன்று. நல்ல ஸ்கொயர் ஃப்ளாட்டு அவைலபிளாக இருக்குது. C M D approved, layout approved. So இந்த லேண்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப கம்மியான ரேட்லேயே கோட் பண்ணுறோம். மூவாயிரத்தி முந்நூறுபா தான் பர் ஸ்கொயர் ஃபீட்டு. ஃபுல்லாக பக்கத்தில் ஃபுல்லாக வில்லாஸு அந்த மாதிரிலாம் பெரிய பெரிய ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கு பக்கத்தில் தான் இந்த லேண்ட் இருக்குது. ஸோ இந்த லேண்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மூவாயிரத்தி முந்நூறுபாயில் உங்களுக்கு கொளப்பாக்கத்தில் வாய்ப்பே கிடையாது. நீங்கள் பாருங்கள். ஜஸ்ட்டு நம்மளுக்கு என்ஓசிலாம் இருக்குது. ஏர்போர்ட் பிரச்சனை உங்களுக்கு அந்த மாதிரி எதனா இருந்துச்சுனாலும் என்ஓசி வாங்கியாச்சு நமக்கு ஏர்போர்ட் அத்தாரிட்டி கிட்டேருந்து. ஸோ இங்கே ஏர்போர்ட்டு டெவலப்மெண்ட்டு கிடையாது. ஸோ பாருங்கள், பெஸ்ட்டு ப்ரைஸில் இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. ரெண்டு ஃப்ளாட் இருக்குது. ஆல்ரெடி ஒரு